நாயுருவியும் ஊமத்தங்காயும் எப்படி காக்கும் மனுஷனை, இந்த தேகத்தை, இந்த உடலை எப்படி காக்கும்? முதல்ல நாயுருவி எதுக்கு, ஊமத்தங்காய் எதுக்கு அப்படின்னு நான் ஏற்கனவே அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்திருக்கேன். இன்னைக்கு இந்த நாயுருவி இருக்கு அப்படின்னா ஊமத்தங்காய் அப்படிங்கிறது அது ஒரு காவுக்கு சமமானது. ஆனால் இந்த நாயுருவி அப்படிங்கிறது நம்மளை பாதுகாக்கும், இந்த உடலை தீய வினைகள்ல இருந்து. அதே சமயம் தீய வினைகள் ஏற்கனவே நம்மக்கிட்ட சாடி நின்றிருந்தாலும் ஒரு ஏவலோ பில்லி சூனியத்துக்கு செய்வனத்துக்கு நாம் பாதிப்போடு நாம் அதனுடைய தாக்கம் இருந்தாலும் இந்த நாயுருவி அதிலிருந்து நம்மளை சரி பண்ணி கொடுக்கும். அதே சமயம் ஊமத்தங்காய் நம்மளை சரி பண்ணியும் கொடுக்கும். அது மாதிரி இது போன்ற தீய வினைகள் நம்மளை அண்டாமல் பாதுகாக்கவும் செய்யும். சரி, இன்னைக்கு இந்த பதிவில் ஏன் நாயுருவியையும் ஊமத்தங்காயும் சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இது ரெண்டுமே நம்முடைய முன்னோர்கள் ஆதி காலத்துல எப்படி தெய்வம் காட்டி கொடுத்த ஒரு சில மூலிகை பொருள்கள் தான் சொல்லணும். அதாவது மனுஷனை பாதுகாக்க ஆதி காலங்களில் தெய்வம் அந்த தெய்வங்களையே ஒரு சில நேரங்கள் பாதுகாக்க, குறிப்பா குல தெய்வங்கள், காவல் தெய்வங்கள், அந்த தெய்வத்தின் இருப்பிடத்தை தாம் பிள்ளைகளை அந்த எல்லையை பாதுகாக்க இது போன்ற ஒரு சில மூலிகைகளை வைத்து பாதுகாத்ததோட வெளிப்பாடு தான், அதோட சக்தி தான் மனுஷனை காக்கும். சரிங்க, இன்னைக்கு நாயுருவி அதே சமயம் ஊமத்தங்காய் நிறைய விஷயங்கள் இருக்கு. நாயுருவி அப்படிங்கிறது நாய் கடிச்சிருச்சு அப்படின்னா அதுக்கு மருந்தா பயன்படும்பாங்க. அதே சமயம் நாயுருவி வந்து நல்லா வாக்கு சொல்றதுக்கு நல்ல உபயோகமா இருக்கும்னு சொல்லுவாங்க. நாயுருவி வந்து சொறி சிரங்கு உடல்ல ஏற்பட்ட நோய்களை சரி பண்ணி கொடுக்கும் அப்படின்னு நிறைய சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் நான் எதையுமே சொல்ல விரும்பலை. நானும் உணர்ந்ததை, அதாவது உண்மையா நடந்ததை, அதோட அடிப்படையில் இந்த நாயுருவியையும் அதே சமயம் இந்த ஊமத்தங்காயோட பயன்களையும் அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, இது ரெண்டுமே எப்படி நம்மளை சரி பண்ணும் அப்படின்னா, நம்ம கண்ணுக்கு தெரியாமல் நம்மை சாடி நிற்கும் எதிர்மறை சக்திகளை வேட்டையாட ரொம்ப வல்லது, வலிமையானது தான் அந்த நாயுருவியும் ஊமத்தங்காயும். சரி, இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி இந்த நாயுருவிய அந்த நிலத்திலிருந்து நாம் அதை பறிக்கும்போது, அந்த அந்த வேரோடு அதை பிடுங்கும்போது, அந்த நாயுருவிய அதை தொட்டு கும்பிட்டு நம்ம தெய்வத்தை நினைச்சு, ஏன் அப்படின்னா நம்மளுடைய தெய்வங்களையே காத்து கொடுத்த ஆக சிறந்த அதிசய தெய்வ மூலிகை தான். அந்த மூலிகையை தொட்டு கும்பிட்டு இது மாதிரி எனக்குள்ள இருக்கிற பிரச்சனையை சரி பண்ணி கொடுன்னு அந்த நாயுருவி கூட பேசணும். அந்த தெய்வத்துக்கு அந்த தெய்வமா அதை நினைச்சு அதுக்கு மரியாதை செலுத்தினதுக்கு அப்புறம்தான் அந்த நாயுருவியை நாம பிடுங்கி நாம நம்மளுடைய உடல்ல ஏதாவது ஒரு தாக்கம் இருக்கு, ஒரு செய்வினைகள் இருக்கு, ஒரு பில்லு இருக்கு, ஒரு வசியம் இருக்கு அப்படின்னா அந்த நாயுருவி என்ன பண்ணணும், பிடுங்கி ஒரு 3 நாளை ஒன்னா பிடுங்கி அதை ஒரு கயிறு மாதிரி திரிச்சு இடுப்புல கட்டணும். தன்னுடைய இடுப்புல கட்டணும். 10 நிமிஷம் 15 நிமிஷம் அதிகாலையில இல்லைன்னா மாலையில அந்த இடுப்புல கட்டி 15 நிமிடம் கழித்து நாம் அதை எடுத்து நாம் ஒன்று தீயிட்டு எரிச்சிடலாம், இல்லை அப்படின்னா ஆற்றுல நீரில் அதை விட்டுறலாம். சரி, அப்படி ஏன் இடுப்புல கட்டணும் அப்படின்னா, அந்த நாயுருவியை நம்ம இடுப்புல அதை கட்டும்போது, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இடுப்புல கட்டும்போது ஒரு மாதிரியா கொஞ்சம் குத்தும், கொஞ்சம் அது அந்த நாயுருவி ஒரு முள்ளு மாதிரி தன்னை கொஞ்சம் லேசா புறுபுறுன்னு இருக்கும். அது ஏன் இடுப்புல கட்டுறோம் அப்படின்னா, அந்த 15 நிமிடங்கள் அந்த நாயுருவிக்குள்ள இருக்கிற அந்த சக்தியானது நம்ம உடம்பு கூட பேசும். எது மாதிரி பேசும் அப்படின்னா, நம்ம உடம்புல இருக்கிற அந்த எதிர்மறை சக்திகள் இருக்குல்ல, நம்ம உடம்புல இருக்கிற அந்த வசியம் சார்ந்த நம்ம உடலுக்கு சாராத ஒரு சில பொருட்கள் இருக்குல்ல, நம்மளை பாதிச்சு நின்ன செய்வினை ஏதாவது ஏவல் பில்லி ஏதாவது இருக்குல்ல, அது எல்லாத்தையும் தன் வசப்படுத்தும். உடம்புல இருந்து எடுத்து தன் வசப்படுத்தும். அப்ப அந்த நாயுருவியை இடுப்புல இருந்து நாம் அதை கலட்டி வெளியே எடுக்கும்போது நம்மை சார்ந்து நின்ற எல்லா எதிர்மறை சக்திகளும் அந்த நாயுருவி தன்னுடைய குலதெய்வத்தின், உங்களுடைய குலதெய்வத்தின் மூலமாக அது சரி செய்யப்படும். சத்தியமான உண்மை. அதாவது இதெல்லாம் எப்படி சொல்றதுன்னா, ரொம்ப பேருக்கு முன்னோர்களுக்கு ஆதியில இருந்த பெருமக்களுக்கு தெரியும். ஆனா இதெல்லாம் வந்து எப்படின்னா, ஒரு சில பேருக்கெல்லாம் அசரீரி வாக்கா கூட சாமி சொல்லும், இந்த மாதிரி இப்படி பிரச்சனையில சிக்கி கிடைக்க என்னைய இப்படி தவியா தவிக்க விடுறியே அப்படின்னு அந்த சாமியை நினைச்சு நாம அப்படியே அழகா தெய்வத்தை நாம அப்படியே மன வேதனைப்பட்டு திட்டும்போது அந்த சாமி ஒரு அசரீரி வாக்கு கொடுக்கும். எப்படி? அப்ப ஏ இந்த எல்லைக்கு போடா, அங்க இருக்குடா நாயுருவி, எடுத்து கட்டுறா இடுப்புல அப்படிங்கிற மாதிரி அசரீதி கேட்கும். சாமி சொல்லும், சாமி பேசும். அதெல்லாம் நடந்திருக்கு. பொய்களையும் கற்பனைகளையும் நம்ம சொல்லலை. பெரியோர்கள், முன்னோர்கள், சித்தர்களே சொல்லியிருக்காங்க இது மாதிரி இந்த நாயுருவி மனிதனை காக்கும் அப்படின்னு. அப்ப அந்த மூலிகையோட பயன்பாட்டை யாருக்கும் அதிகமாக பயன்படும் அப்படின்னா, சத்தியமான வழியில, நீதியான வழியில, உண்மையான பெருமக்களுக்கு 100க்கு 100% இந்த நாயுருவி பயன்பாடு அமையும். அங்க போய் ஓடி ஆடி பல பல லட்சங்களை கொட்டி, பல ஆயிரங்களை கொட்டி, பல தேவையில்லாத செயல்களில் ஈடுபட்டு இருக்கிற இடத்தையும் மனசையும் சுற்றி இருக்க உறவுகளுக்கும் ஒரு மனக்கசப்புகளை உருவாக்கி எல்லாம் செய்யறதை விட்டுட்டு, இது மாதிரி ஏதாவது ஒரு எதிர்மறை சக்திகள் இருக்கு, எதுவாக வேணாலும் இருக்கலாம், வசியமாக இருக்கலாம், அல்லது செய் வினையா இருக்கலாம், அல்லது ஒரு போதை பழக்கத்திலிருந்து மீண்டு வர முடியாம இருக்கலாம், அல்லது ஒரு சில துஷ்ட தேவதைகளோட அந்த துர் ஆத்மாக்களோட அந்த சாரல் இருக்கலாம். இது மாதிரி எதுவாக இருந்தாலும் எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுக்கும் ஆக சிறந்த நம்மளுடைய குலதெய்வம் நமக்கு காட்டி கொடுத்த அந்த மூலிகை தான் நாயுருவி. இதை அறிவு நண்பர்கள், பெரியோர்கள் நல்லா மனசுல வச்சுக்கோங்க. ரொம்பெல்லாம் ஒன்றும் மனசை போட்டு குழப்பிக்காதீங்க, அலட்டிக்காதீங்க. ஒரு மாதிரியா இருக்கா, ஒரு மாதிரி உடம்பு ஒரு மாதிரியா இருக்கு, ஏதோ ஒன்று நம்மளை போட்டு அமுக்குற மாதிரி இருக்கு, ஒரு வெடுப்புல ஏதோ மன கஷ்டம் இருக்கு, உடம்புல ஏதோ பிரச்சனைகள் இருக்கு, ஏதோ தீய எண்ணங்கள், தீய கனவுகள், அது மாதிரி ஏதோ இருக்கிற மாதிரி நீங்க ஒரு தடவைக்கு 3 தடவை நீங்க நல்லா உணர்ந்தீங்க அப்படின்னா, கிராமங்கள் பக்கத்துல நீங்க இருந்தீங்க அப்படின்னா அப்படியே அதை தேடி பாருங்க, எங்க இருக்கோ அங்க அந்த மண்ணை தொட்டு கும்பிட்டு, அந்த நாயுருவியை தொட்டு கும்பிட்டு அப்படியே பிடுங்கி 2-3 பிடுங்கி ஒரு கயரா திரிச்சு அண்ணா கயிறு கட்டுற மாதிரி கட்டிட்டு ஒரு 15 நிமிஷத்துல அதை கழட்டி எறிங்களேன், உங்க உடல்ல இருக்கிற அந்த அனைத்து பிணிகளும் எதிர்மறை சக்திகளும் விலகி சொடக்கு எடுத்த மாதிரி இருக்கும். ஒரு புத்துணர்ச்சியா நீங்க உணர்வீங்க. அப்படியே ஒரு குளிர்ந்த தண்ணியில நீங்க குளிச்சிட்டீங்க அப்படின்னா இன்னும் விசேஷமா இருக்கும். அப்ப இன்னைக்கு இந்த பதிவு ரொம்ப முக்கியமாக தெய்வத்தால், அதுவும் தீய வினைகளால் தெய்வத்தை பரிபூரணமா சுமந்து நிற்கிற பெருமக்கள் ஒரு சில இது போன்று தீய வினைகள்ல பாதிக்கப்பட்டு சாடி கஷ்டப்பட்டு நின்னீங்க அப்படின்னா இந்த நாயுருவியை நீங்க தாராளமாக நீங்கள் பயன்படுத்தலாம். ஏழை எளிய மக்களுக்கு தான் இந்த சாங்கியம். நம்ம குலதெய்வம், நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த சாங்கியம். சரி, இது நாயுருவி. இதே மாதிரி ஊமத்தங்காய் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதாவது காவுல சிறுகாவு பெருங்காவுன்னு இருக்கு. பெருங்காவுக்கு சமம் தான் ஊமத்தங்காய். அந்த ஊமத்தங்காய் என்ன பண்ணும் அப்படின்னா, நம்மளை சுற்றி இப்போ நான் இருக்கேன், நான் ஒரு சில தீய வினைகளில் நான் தாக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னா என் உடல்லையும் தாக்கம் இருக்கும், என்னைய சுற்றி அந்த இது அப்படியே அந்த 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 ஈர்ப்பு இருந்துக்கிட்டே இருக்கும், அந்த எதிர்மறை சக்திகளோட ஈர்ப்பு. இந்த ஊமத்தங்காய் என்ன பண்ணும், ஊமத்தங்காயை நல்லா அடித்து என்னைய சுற்றும் போது என் உடலில் இருக்கிறதையும் சரி சுற்றி இருக்க எல்லாத்தையும் வலிச்சு எடுத்துகிட்டு போயிடும். அந்த ஊமத்தங்காய்க்கு இருக்கிற சக்தி. அந்த ஊமத்தங்காய் என்ன பண்ணும், எதுவாக இருந்தாலும் இந்த உடலை சாடி நின்றுருந்துச்சு அப்படின்னா எல்லாத்தையும் உடல்லையும் சரி சுற்றி இருக்கிற எல்லாத்தையும் அப்படியே வலிச்சு அள்ளி தொடச்சு கொண்டு போயிடும். அப்பேற்பட்ட பெருங்காவு, சைவ காவு. நமக்கெல்லாம் வந்து நம்ம பெரிய பெரிய மாந்திரீக தாந்திரீக ஒரு சில சித்து அது மாதிரியான பெரியோர்களை செய்கிற அந்த உயிர் பலிக்கெல்லாம் நம்ம போகக்கூடாது, அப்படி சிந்திக்கவும் கூடாது, மனுஷன் அதை பற்றி சிந்திக்கக்கூடாது. ஆனால் தெய்வம் நமக்கு இது மாதிரி சைவ விஷயங்கள் எப்படி திஷ்டி பூசணியிலிருந்து தெய்வ கனி எலுமிச்சையிலிருந்து ஊமத்தங்காயிலிருந்து இது போன்ற ஒரு சில மூலிகைகளை தெய்வ கனிகளை நம்ம சாமி நமக்கு முன்னோர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்களா, அதில் ஒன்று தான் அது. அதனால வறுமையில உடல் ரீதியாக மன ரீதியாக தீய வினைகளால் பாதிக்கப்பட்ட பெருமக்கள் நீங்கள் உடனே நீங்கள் எடுக்க வேண்டியது நாயுருவியும் ஊமத்தங்காயும் உங்கள் உடலை காக்கும், எல்லையை காக்கும், இருப்பிடத்தை காக்கும், உங்கள் மேலே வர்ற சாமியை ஊக்கமாக பேச வைக்குங்கிறது சத்தியமான உண்மைங்கிறதுனால இன்னைக்கு இந்த பதிவை அறிவோம் நண்பர்களுக்கு வலியால் வேதனையால் மருந்து கிடைக்காத ஆறா காயங்களுடன் இருக்கும் பெருமக்களுக்கு இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.